niti aayog கூட்டம், ஸ்டாலின் இபிஎஸ் இடையே வார்த்தை யுத்தம். மத்திய அரசின் niti aayog கூட்டம் மே இருபத்தி நாலாம் தேதி delhi யில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழக தலைவர் மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தை முன்னிட்டு மாநில அரசியலில் சூடான பரிமாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஒருபுறம் பாஜகவுடன் இனிமேல் எந்த உறவும் இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami தெளிவாக கூறியிருந்தாலும், எதிர்ப்பக்கம் அதிமுக பாஜக இடையே மறைமுக கள்ள உறவு நீடிக்கிறது என திமுக குற்றம் சாட்டி வருகிறது. இந்த சூழலில் delhi சென்றிருந்த Edappadi Palaniswami நான் அதிமுக அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் என தெரிவித்த போதும், அதே இரவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இரு கட்சிகளுக்கிடையே மீண்டும் நெருக்கத்தை உருவாக்குகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இதே நேரத்தில் திமுகவின் விமர்சனங்கள் தொடர அதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் Edappadi Palaniswami கருத்துக்கள் வெளியிட்ட நிலையில் ஸ்டாலின் மற்றும் இபிஎஸ் இடையே வார்த்தை போர் மேலும் தீவிரமாகி வருகிறது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த Edappadi Palaniswami, இது தேர்தல் கூட்டணிக்கான சந்திப்பு அல்ல, தமிழக மக்களின் நலனுக்காக நடந்த சந்திப்பு என கூறினார். பின்னர் சென்னை வந்த அமித்ஷா அதிமுகவுடன் தேர்தல் கூட்டணியை உறுதிப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து அதிமுக தலைமையை கடுமையாக விமர்சித்தும் சாடல்கள் எழுதின. இந்த சூழலில் திமுக மற்றும் அதிமுக இடையிலான கருத்து மோதல் கடுமையான வார்த்தை போராக மாறி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான niti aayog கூட்டம் delhi யில் வரும் இருபத்தி நாலாம் தேதி நடைபெற உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் மத்திய அரசு அழைப்பு வழங்கியுள்ளது. கடந்த ஆண்டு நடந்த niti aayog கூட்டத்தில் பங்கேற்காத மு க ஸ்டாலின் இந்த ஆண்டுக்கான கூட்டத்தில் பங்கேற்க delhi புறப்பட உள்ளார். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் delhi பயணம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் பக்கத்தில் தனது விமர்சனத்தை பதிவு செய்துள்ளார். அதில் அவர், முந்தைய மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என கூறி niti aayog கூட்டங்களில் பங்கேற்க மறுத்த நீங்கள் இப்பொழுது ஏன் இந்த கூட்டத்தில் பங்கேற்க திட்டமிடுகிறீர்கள்? உங்கள் இந்த திடீர் ஆர்வம் தமிழ்நாட்டுக்காகவா அல்லது உங்கள் குடும்ப நலனுக்காகவா? வழக்குகள், சோதனைகள், ரைடுகள் வந்த பிறகு பயப்படுவோர் யார்? ஸ்டாலின் அவர்களே, கண்ணாடி போன்ற சூழ்நிலையில் உங்கள் சொந்த பிரதிபலிப்பைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள் போல. அறிவாலயத்தின் மேல் மாடியில் சிபிஐ சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது கீழ்மாடியில் நீங்களும் உங்கள் தந்தையும் அறுபத்தி மூணு தொகுதிகளில் தரிசனம் செய்ததை தெரிந்தவர்களுக்கு மறைக்க முடியுமா?
அப்பொழுது டேபிளின் கீழ் தவிர்ந்தீர்களா, ஊர்ந்தீர்களா? எதிர்க்கட்சியாக இருந்தபோது கருப்பு பலூன் தூக்கிய நீங்கள் ஆட்சியில் வந்து வெள்ளை கொடி தூக்கினீர்கள். அதுவும் தவழ்ந்தோடு ஊர்ந்த பயணமா? ஸ்டாலினின் கையது என்ற கேள்விக்கு விடை தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் பெயர் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவலுடன் எஃப்ஐஆர் கசிய செய்த கை, அதுவும் ஸ்டாலினின் கை. ஜாபர் சாதிக் போன்ற பன்னாட்டு போதைப்பொருள் குழு தொடர்புடையவரை அயலக அணி அமைப்பாளராக நியமித்தது யார்? அந்த கை யாருடையது? உங்கள் கையல்லவா? ஞானசேகரன் முதல் தெய்வ செயல் வரை பல பாலியல் குற்றவாளிகளையும் அவர்கள் பின்னணியில் இருக்கும் ஸ்டார்களையும் பாதுகாக்கும் கை யாருடையது? உங்கள் கையல்லவா? அண்ணாநகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் மாநில காவல்துறையின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லாத உயர்நீதிமன்றம் தானாகவே சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது. அதை உச்சநீதிமன்றத்தில் எதிர்த்தது யார்? உங்கள் அரசுதான் அல்லவா? மேகதாது முதல் முல்லை பெரியாறு வரை தமிழ்நாட்டின் நீர்மூல உரிமைகள் அனைத்தையும் தேர்தல் கூட்டணிக்காக புறக்கணித்தது யார்? அந்த கை யாருடையது? உங்கள் கை அல்லவா? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தின் நூத்தி அறுபத்தி இரண்டாவது பிரிவினை அடிப்படையாக கொண்டு அரசாணை பிறப்பித்து மாநில உரிமையை உறுதி செய்தது நான் தான். அப்பொழுது நீங்கள் ராஜ்பவனின் வாசலில் அரசியலோ பிரச்சாரமோ நடத்தியதை மக்கள் மறந்துவிட்டார்கள் என நினைக்கிறீர்களா? அதனால்தான் மாநில உரிமைகளை பற்றி மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் வழிவந்த எனக்கு அறிவுரை கூறுவதற்கோ விமர்சனம் செய்வதற்கோ உங்களுக்கு எந்த நியாயமும் இல்லை. கச்சா தீவு முதல் காவேரி வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை கைவிட்டுவிட்ட நீங்கள் இப்பொழுது மாநில உரிமை என்ற பேச்சினால் மக்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வேறு பேச வேண்டியது இல்லாத போதும் சொல்வதைப் போலவே போகும். இவையெல்லாம் பின்னால் பேசலாம். முதலில் நான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளியுங்கள். யார் அந்த தம்பி? அவர் உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் நெருங்கியவர் என சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் இடி ரைடு நடக்கும் போதே ஏன் அவர் அந்த நாட்டை விட்டு ஓடினார்? tasmac முறைகேடுகளில் தம்பி என்ற பெயரால் நடந்ததாக கூறப்படும் புகார்களில் உங்கள் குடும்பத்திற்கு பங்கு இருக்கிறதோ என்ற சந்தேகம் பொதுமக்களிடையே எழுந்திருக்கிறது. உங்களுக்கு நம்பிக்கையும் நேர்மையும் பதில் சொல்லும் மனநிலையும் இருந்தால் முதலில் இதற்கு பதில் அளியுங்கள். பிறகு மற்றவை பற்றி விவாதிக்கலாம். உங்கள் ஒவ்வொரு தவிர்ப்பு முயற்சிக்கும் நேர்மையான பதிலுடன் நான் தயார். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும். மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த தம்பி?
இதற்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனத்துக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் தன் எக்ஸ் பக்கத்தில் கடும் பதிலடி கொடுத்துள்ளார். niti aayog கூட்டத்தில் பங்கேற்பது தமிழ்நாட்டுக்கான நியாயமான நிதி உரிமையை வலியுறுத்துவதே என கூறினார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என சத்தியமாக சொன்ன அந்த நாக்கின் ஈரம் வாடுவதற்குள் ஒரே சோதனையில் திகைத்து புலிகேசியாக மாறி வெள்ளை குடை தூக்கி சென்றவர் பழனிசாமிதான். இப்பொழுது எனது மீது இந்த குற்றச்சாட்டை சொல்வதற்கே நா கூசவில்லையா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டின் கல்வி நிதிக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதை நினைவுபடுத்திய முதல்வர், நான் கொள்கையில் உறுதியாக இருப்பேன், தமிழ்நாட்டுக்கான நிதி உரிமையை பெற்றே தீர்வேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்க Edappadi Palaniswami மீண்டும் தாக்குப்பிடித்துள்ளார். அவர் எழுதியிருப்பது, மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் niti aayog கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் என்று வீரமாக பேசிய எம் கே ஸ்டாலின் இப்பொழுது delhi பறக்கிறார். தமிழக மக்களின் நலனுக்காக செல்ல விரும்பாதவர் தன் குடும்ப நலனுக்காக உடனே செல்ல தயாராகிறார். டூ ஜி வழக்கின் போது அப்பா delhi சென்றார். இப்பொழுது tasmac, தியாகி, தம்பி விவகாரங்களில் வெள்ளை குடைக்காகவே போய்விட்டாரா? எல்லாம் தம்பியின் பாடுதான். யார் அந்த தம்பி? இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல போட்டிருக்க வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.